கடவுள் உள்ளம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுள் உள்ளம். ஆனால் கடவுள் உள்ளத்தை கிரிட்டிசிசம் பண்ணாதவனே இருக்க மாட்டான். நம்ம யாராவது விஐபி ஆகணும்னா ரிஷபராசிக்காரர்களை கிழிச்சு தொங்க விட்டோம்னா நம்ம விஐபி ஆயிடலாம். ரிஷபராசிக்காரர்களை பேசியே பல பேர் பெரிய ஆளாயிடுவான். ரிஷபத்தை பேசாமல் பெரிய ஆளாகவே முடியாது. ரிஷபராசிக்காரர்கள் தான், அதுதான் ரிஷபராசிக்காரர்கள். பல பேருக்கு பேச்சுரிமையை கொடுத்தவர்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முதல் செய்தி தான் உங்கள்கிட்ட நான் ஃபஸ்ட்டு செய்தியே சொல்லிடுறேன். எதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பர்சன் கிடையாது, தோற்கடிக்கப்பட்ட பர்சன் கிடையாது, தோற்கப்பட்ட பர்சன் கிடையாது. இதெல்லாம் மற்றவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் தோத்துட்டீங்க, நீங்கள் தோற்கடிக்கப்பட்டுட்டீங்க, சத்தியமாக கடவுள் உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டார், நீங்கள் நெகட்டிவ் பர்சன், நீங்கள் ஃபெயிலியர் பர்சன் அப்படின்னு சொந்தக்காரன், தெரிஞ்சவன், நண்பர்கள் இவெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம். ரிஷபத்தோடைய குணம் தெரியல யாருக்கும். அதாவது சொல்லுவாங்க, சந்து கிடைச்சாலே சிந்து பாடக்கூடியவர்கள். இதுதான் ரிஷபராசிக்காரர்கள். ஒரு பெரிய பட்டம், அந்த பட்டம் மேல் நோக்கி பறக்குதுன்னா ரொம்ப சிம்பிள், சின்னதா ஒரு நூல் தான். அந்த சின்ன நூல் தான் அந்த பட்டம் நூல் மேல் நோக்கி பறக்கிறதுக்கு காரணம். நீங்கள் வேணா பாருங்க, கையிலேருந்து நூல் போகும், பட்டம் பறக்கும். ஆனால் இடையில இருக்கிற அந்த நூல் கண்ணுக்கே தெரியாது. கீழே வேணால் பட்டம் விடுறவனை பக்கத்தில் வேணால் பார்த்தோம்னா நூல் தெரியலாம். மேலே பார்க்கும்போது அந்த பட்டம் ஆகாசத்தில் சும்மா பறக்கிற மாதிரி தெரியும். இந்த ரிஷபராசிக்காரர்களை சும்மா நினச்சி யாராவது கை வச்சான்னா அதிரும். இங்கே தான் தப்பு பண்ணுறான். ரிஷபராசிக்காரர்களை எல்லாரும் சும்மா நினச்சிடக்கூடாது. என்னங்க பண்ண போகிறாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள், என்ன பண்ண போகிறாங்க அப்படி நினைத்து தான் ரிஷபத்தை கீழே பிடித்து தள்ளுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் தோற்கப்பட்டார்களா, தோற்கடிக்கப்பட்டார்களா, கடவுள் காப்பாற்றுவாரா அப்படின்னு கேட்டால், இந்த தோல்வி பயம் இல்லாதவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். தோல்வி பயமே முதல்ல கிடையாது. அடுத்த ஸ்டேஜ் போனால் அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்குடா அப்படின்னு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள். சார் எல்லா பணமும் போயிட்டு சார், திவால் ஆயிட்டு மஞ்சள் நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க சார்.
வழக்கு பிரச்சனை பெரிய அளவில் போய் கோர்ட்டு எனக்கு ஆப்போசிட்டாக தீர்ப்பு சொல்லிடுச்சு, நான் தலை குனிஞ்சு கீழே வரேன் சார், என்னை பிடிச்சி ஜெயிலில் தள்ளிட்டாங்க சார், இப்படி வச்சுப்போம், ஜெயிலில் தள்ளிட்டாங்க சார், கவலைப்பட மாட்டேன். அதான் ரிஷபம். சொத்து தகராறு சார், என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் பிடுங்கிட்டு போட்டானோ சார் என் பங்காளியெல்லாம், மனுஷங்களா சார் அவங்கெல்லாம்? ஒரு தம்மா துண்டு நிலம் கூட கிடையாது வாழ்க்கையில் சாகும்போது, 6 அடி நிலம் கூட இப்போதைக்கு கிடையாது. ஆனால் இது இல்லாமல் எனக்கு உள்ள நிலத்தெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டானோ சார். அப்பயும் ரிஷபம் கவலைப்படாது. தன்னுடைய கை, தன்னை நம்பி வாழக்கூடியவர்கள். இவங்க எப்படி அப்போ ஃபெயிலியர் பர்சன் ஆக முடியும்? ஏன் உங்களுக்குள்ள அந்த தாழ்வு மனப்பான்மை வருது? நீங்கள் எப்படி ஃபெயிலியர் பர்சன் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நாம் அடுத்து எழுந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சு பார்க்கணும். நாம் யாராவது தூங்கும் பொழுது, நீங்கள் யார் வேணாலும் நினச்சிங்க, இது ரிஷபராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்கிறேன். யாராவது தூங்கும் பொழுது காலையில் செத்து போயிடுவோன்னு யாராவது நினச்சி தூங்குறோமா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு செயல் நினச்சி பாருங்க. காலையில் நாளைக்கு காலையில் நான் செத்து போயிடுவேன்டா அப்படின்னு யாராவது நினச்சி தூங்குறோமா? எந்த மனிதனும் மரணத்தை நினைக்காமல் தூங்கும் வரை அவனுக்கு மரணமே கிடையாது. அவன் என்றைக்குமே மரணத்தை நினைக்க மாட்டான், எந்த மனுஷனும் நினைக்க மாட்டான். ஏன்? காலையில் என்ன நினைப்பான்? காலையில் அங்கே வேலைக்கு போகணும், அவங்கள பார்க்கணும், இவங்கள்ட்ட ஃபோன் பேசணும், இந்த பேங்க்கில் போய் பணம் கட்டணும், இந்த கடன்காரன்ட்ட கடன் வாங்கணும், இந்த கடன்காரன் கடன் கொடுக்கணும், எதையோ ஒன்று கடமையை நினச்சிட்டு தானே சார் தூங்குறோம். காலையில் செத்து போயிடுவோம்ப்பா அப்பா அப்படின்னு நினச்சிட்டு யாராவது தூங்குறோமா? மரணத்தை நினச்சே பார்க்க மாட்டோம். அதனால தான் மரணம் நம்மள்கிட்ட வராது. நாம் நினச்சி படுக்கிற விஷயம் வேற ஒன்று. இது எல்லாருக்கும் சொல்கிறேன். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தோல்வியை நினைக்க வேண்டாம். நீங்கள் தூங்கும்போது கூட நாளைக்கு எதை சக்சஸ் பண்ணணும், யார் என்ன கேள்வி கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லணும், என்னென்ன பதில் சொல்லணும், எடக்கு முடக்கா பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கணும். ரிஷபத்தை பொறுத்தவரை பேச்சு திறமை இருக்கும், ஆனால் சைலண்டான பேச்சு திறமை இருக்கும். நீங்கள் அவசரம் மட்டும் பட்டு பேசாதீங்க, படபடப்பாக பேசாதீங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி நில்லுங்க. அவன் 10 கேள்வி கேட்பான், நீங்கள் ஒரு பதில் அவனுக்கு 10 கேள்விக்கும் நீங்கள் வாய் அடைக்கணும் அவனை. இதுதான் உங்கள் திறமை. அதை விட்டுட்டு அவனுக்கு ஒவ்வொரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. இன்னிலேருந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க.
நீங்கள் தோற்கப்பட்டீங்களான்னா தோற்கடிக்க முடியாது உங்களை. அப்புறம் எப்படி தோற்கடிக்க முடியும்? நீங்கள் தோற்கப்படலை, தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா உங்களை தோற்கடிக்கிறதுக்கு தயாராக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். ரிஷபத்தை தோற்கடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், முடியல. கடவுள் கூட உங்களை கிட்ட நெருங்க விட மாட்டார். தோல்விங்கிறத கிட்ட நெருங்க விட மாட்டார். நீங்கள் எது பண்ணாலுமே யாரோ ஒருத்தவனுக்கு நன்மையாக போயிடும். நீங்கள் எது செஞ்சாலும் யாரோ ஒருத்தவனுக்கு நல்லதாக நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் நினைக்கிறத உங்கள் மூலியமாக நடத்தி காட்டிடுவார். ஒரு காலத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஏட்டில் பொறிக்கப்படக்கூடியவர்களாக வருவீங்களே தவிர காணா போடக்கூடியவர்களாக வரமாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய ஃபுல் சாதனைகளுமே நாளைய நாளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இதை செய்யணும், இதை செஞ்ச பிறகு அதை செய்யணும், அதை செஞ்ச பிறகு அதை செய்யணும். மனம் ஒரு நிமிடமும் உறங்காது. காலையில் வெள்ளன விழிக்கக்கூடிய பழக்கம் மட்டும் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, படிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, இன்னிலிருந்து கடவுள் உங்களை கையை பிடிச்சி தூக்குறாருன்னு அர்த்தம். நீங்கள் எங்கே விழுந்தீங்களோ அங்கேயே எழுந்திருக்க போறீங்க. வெள்ளன எழுந்திருக்கணும், சீக்கிரமாக எழுந்திருக்கணும். படிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பதிலை உடனடியாக சொல்லாமல் ஒருத்த முழு கேள்வி கேட்ட பிறகு அதை உள்ளுக்குள்ளே கொண்டு போய் அப்புறம் பதில் சொல்கிற பழக்கம். அதுவும் 10 கேள்விக்கு ஒரு பதில் தான் வரணும். அந்த ஒரு பதிலும் அவனுக்கு மண்டையில் உளி அடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் you are successful person. உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் மட்டும்தான் இருக்கும், தோல்விக்கு இடமே கிடையாது. தோல்வியை திரும்பி கூட பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இடத்துல தான் கடவுள் உங்களை காப்பாற்ற போகிறார். இவ்வளோ நாள் ஏற்பட்ட துன்பங்கள், சிரமங்கள், வருத்தங்கள், முக்கியமாக சொல்லப்போனால் குடும்பத்தார்கள் மத்தியில் தலைகுனிவுகள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் கடவுள் எல்லா இடத்துலையும் உங்களை ரகசியமாக காப்பாற்றிட்டு வர்றார். நாம் நல்லதுன்னு செஞ்சு ஒருத்தவனுக்கு நல்ல பேருக்காக செஞ்சுருப்போம், அதில் ஒரு கெட்டது நடந்திருக்கும். அவன் பண்ண தோல்வி, அவன் பண்ண தப்புக்கு இப்போ நாம் தண்டனை பட வேண்டிய நிலை இருக்கும். அதை இப்போ கடவுள் காப்பாற்ற போகிறார். உங்களுக்கு கோர்ட்டு சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் விளக்கப்பட போகிறது. நீங்கள் நிரபராதின்னு பேர் எடுக்க போறீங்க. உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இழந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குடும்பத்தில் மீண்டும் அந்த அங்கீகாரம் கிடைக்க போகிறது. துரிதமாக செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க.
நீங்கள் தோற்கடிக்கப்பட்டவர்களும் கிடையாது, தோற்கப்பட்டவர்களும் கிடையாது. உங்களை தோற்கடிக்கணும்னு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சூழ்ச்சிக்குள்ளே தான் உங்கள் பிளான் போயிட்டுருக்கிறாங்க. அதுலேயே நீங்கள் ஜெயிச்சு வந்துட்டு இருக்கீங்க. சூறாவளி, ரிஷபம்ங்கிறது சூறாவளி, எல்லாரையும் துவம்சம் பண்ணிட்டு போயிடும். உங்களுடைய பலம் என்ன தெரியுமா? யார் உங்களை நோக்கி வந்தாலும் அவன் எதற்காக வரான்னு நீங்கள் பிளான் பண்ணுறதா உங்களுடைய பலம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவன் என்ன கேட்பான், ஒருத்தன் பேசுறதுக்கு முன்னாடி விடையை நீங்கள் முடிவு பண்ணுங்க. விடை உங்கள் கையில் இருக்குது. அவன் என்ன வேணாலும் பேசட்டும், சொந்தக்காரனாக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், தெரிஞ்சவனாக இருக்கட்டும், அறிஞ்சவனாக இருக்கட்டும். இன்னிலேருந்து உங்களுக்கு அந்த சூட்சுமத்தை நான் சொல்லித்தரேன். விடையை நீங்கள் முடிவு பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறது தான் பதில். அவன் எந்த கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல. இதை மட்டும் இன்னைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கடவுள் உங்களை காப்பாற்ற தயாராக இருக்கா, தயார். அவர் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க தயார். நீங்கள் நெகட்டிவ் பர்சன் இல்லை, நீங்கள் ஃபெயிலியர் பர்சன் கிடையாது. ஃபெயிலியர் உங்கள் பக்கம் கூட வராது. நீங்கள் எத்தனை முறை கீழே இறங்கினாலும் மீண்டும் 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 மேலே எழக்கூடிய ஒரு ஜாதகர். ரிஷபராசியை பொறுத்தவரை எல்லா லக்ஷ்மியும் உங்கள் பக்கம் இருக்கா, அஷ்ட லக்ஷ்மியும் உங்கள் பக்கம் இருக்கா. அம்பாளை வணங்குங்க, நிறைய லக்ஷ்மி தெய்வங்களை வணங்குங்க. தாயார்னு சொல்லுவாங்க, பெருமாள் கோவிலில் தாயார் இருப்பாங்க, அந்த தாயாரை வணங்குங்க. மாம்பழ கலரில் அம்பாளுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போ தீர்வுக்கு வரப்போகிறது. ஒரு புதுமையான வாழ்க்கையை நீங்கள் பார்க்க போறீங்க. கடந்த 5 ஆண்டுகளாக இருந்த கடுமையான மனப்பிரச்சனைகள் முதல்ல விலகப் போகிறது. குடும்ப பிரச்சனைகள் விலகப் போகிறது. மாம்பழ கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. கையில் முடிஞ்ச ஒரு மாம்பழ கலரில் ஒரு துண்டு வச்சுக்கிங்க. மாம்பழ கலர் கையில் ஒரு துண்டு வச்சுங்க, பாருங்க அப்புறமா உங்களுடைய நிலையை. உங்களை அதாவது துரத்தின்னு நினச்சவங்கெல்லாம் அப்படியே ஆச்சரியத்தில் பார்ப்பாங்க. நீங்கள் தான் பிரச்சனைக்கு காரணம்னு உங்களை தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட கிட்டக்க நெருங்கி வந்து ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. காலமே மாறப்போகுது, சூழ்நிலைகளே மாறப்போகுது. ஒரு மாம்பழ கலர் துண்டுனால அந்த கலரில் ஒரு துண்டு வச்சுங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச மகாலட்சுமி ஒரு விக்கிரகம் போட்டு ஒரு டாலர் ஒன்று போட்டுங்க. இல்லைன்னா மோதிரத்தில் மகாலட்சுமி ஒன்று போட்டு மோதிரம் போடுங்க. பவுனில் தான் போடணும்னு இல்லை, செப்புலலாம் விற்கிது. சும்மா போட்டு பாருங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரர்கள் வின் பண்ணுற டைம் ஆரம்பமாயிடுச்சு. கடவுள் காப்பாற்றுறதுக்கு தயாராகிட்டார். நான் சொன்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணும், அவ்வளோதான். வாழ்க்கை தூள். நல்லதே நடக்கும் ரிஷபராசிக்காரர்களே. உங்கள் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் என்னைக்கு தோக்க மாட்டீங்க, யாராலையும் தோக்கடிக்க முடியாது. வாழ்த்துக்கள்.